Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தினமும் சமையலறையில இதை செய்யும் பொழுது செல்வ செழிப்பை நமக்கு தருவதோடு நம்முடைய தலைமுறைக்கும் தனதானியத்தில் செழிப்பை உண்டாக்கும். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். செல்வ செழிப்போடு வாழ வேண்டும், தனதானியத்துல செழிப்பை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக பல வழிபாடுகளை நம்ம செய்வோம். நாம் இறை வழிபாடு செய்வது எதற்காக? நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், நமக்கு எந்த விதமான கடன் பிரச்சனையும் இருக்கக்கூடாது, வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகள் அவர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வாரிசுகள் என்று எல்லோரும் இந்த பூமியில நிம்மதியாக பசிப்பினி இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். எத்தனையோ பேரை நம்ம பார்த்திருப்போம். ஒரு குடும்பத்தின் போன தலைமுறை செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்கும். ஆனா அடுத்த தலைமுறை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படும். இந்த நிலைமை நம் குடும்பத்திற்கும் நிச்சயமாக வந்துவிடக் கூடாது என்றால் இந்த வழிபாட்டை தினம்தோறும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்ய வேண்டும். காலையில எழுந்ததும் பல் தேய்த்து முகம் கழுவி விட்டு சமையலறைக்கு செல்வோம். இன்னும் பலர் குளித்து விட்டு தான் சமையலறைக்கு செல்வார்கள். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா எழுந்தவுடன் நேராக சென்று குளித்து விட்டு சமையலறைக்கு செல்வார்கள். ஆனா காலப்போக்கில் அந்த பழக்கம் மாறிவிட்டது. இன்று பல் துலக்கி முகம் கழுவி சமையலறைக்கு சென்று வேலையை ஆரம்பிக்கின்றார்கள். சமையலறைக்கு என்று ஒரு விளக்கு மாடத்தை அடித்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அன்னபூரணியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு, எங்களுடைய குடும்பம் எப்பொழுதும் பசியால் வாடக்கூடாது, இன்றைக்கு எப்படி வயிறார உணவை கொடுத்தாயோ அதே போல எங்களுடைய சந்ததியினருக்கும் தினம்தோறும் வயிறார உணவு கிடைத்து ஆரோக்கியத்துடனும் வாழ வழி செய்ய வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்று ஒரு சின்ன வேண்டுதலை வைத்துவிட்டு அதன் பின்பு சமையலை தொடங்குங்கள்.
I dot channel.
நாம் இன்றைக்கு பசிப்பினி இல்லாமல் வயிறார சாப்பிட காரணம் அன்னபூரணி தான். அந்த அன்னபூரணி தாயே மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது அவள் நம்முடைய சந்ததியினரையும் நிச்சயம் பத்திரமாக பார்த்து கொள்வாள்.
இந்த விளக்கை நாம் பூஜை அறையில் வைக்க போவது கிடையாது, தனியாக சமையல் அறையில தான் வைத்திருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு குளிக்காமல் இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். இது பூஜை அறையில வைக்க வேண்டிய விளக்கு கிடையாது, சமையல் அறையில தான் வைத்து ஏற்றுறோம். இருந்தாலும் சுத்தமாக இந்த விளக்கை ஏற்றுவது சிறப்பு. முடிந்தால் குளித்துவிட்டு இந்த தீபத்தை ஏற்றிவிட்டு பிறகு சமைக்க தொடங்குங்கள். முடியாதவர்கள் சுத்தமாக முகம், கை, கால்களை கழுவி பல் துலக்கி பிறகு இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம், தவறு கிடையாது. இந்த ஒரு விளக்கானது உங்களுடைய குடும்ப சந்ததியினருக்கு நிறைவான ஆசிர்வாதத்தை வழங்கும். உங்கள் வீட்டில் இருப்பவர்கள், உங்கள் குலத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வறுமை என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காது. பசி பிணி என்ற வார்த்தை உங்கள் குடும்பத்தில் இருக்காது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக இந்த வழிபாடானது பார்க்கப்படுகின்றது. பெரும்பாலும் பூஜை அறையில எல்லா தெய்வங்களையும் நினைத்து வழிபாடு செய்வோம். ஆனா சமைக்கும் போது மட்டும் யாரும் அன்னபூரணி தாயை நினைத்து வழிபாடு செய்வது கிடையாது. நமக்கெல்லாம் அன்னத்தை வழங்கக்கூடிய தாய் அன்னபூரணி தாய். தினமும் அவளை நினைவு படுத்தி விளக்கேற்றும் பொழுது அவளும் நம்மை நிச்சயம் மறக்க மாட்டாள். மனம் குளிர்ந்து நமக்கு ஆசிகளை வழங்குவாள். இதை சமையலறையில செய்யும் பொழுது அன்னபூரணி தாயே அந்த இடத்துல வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். எந்த இடத்துல அன்னபூரணி வாசம் செய்கின்றாளோ அந்த இடத்துல தானிய பஞ்சம் என்பதே இருக்காது. அதனால இந்த வழிபாட்டை தினம்தோறும் சமையலறையில செய்து பின்பு உங்களுடைய சமையலை தொடங்குங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வு செல்வ செழிப்பான வாழ்வாக அமைவதோடு தானிய பஞ்சமில்லாத வாழ்வு, பசி பிணி இல்லாத வாழ்வானது அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.